திருமாவளவன் உட்பட யாராக இருந்தாலும் அதிமுகவில் இணைய எடப்பாடி பழனிசாமியின் ஒப்புதல் வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார்.
இல்லை, பொதுவாக ஒரு புதிய கட்சிகள் வருகிற போது அந்த கட்சியின் சார்பாக தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்கு மாநாடு நடத்துவது என்பது ஒரு மரபான விஷயம்தான். ஆனால் அதுக்கு வந்து இவ்வளவு நிபந்தனைகள் கொடுப்பது என்பது இதுவரை நாம் கேள்விப்படாத ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக நிபந்தனை விதிப்பாங்க. ஏன்னா அந்த பாதுகாப்பு என்பது அரசினுடைய பொறுப்பு, காவல்துறையினுடைய பொறுப்பு. அதனால் நிபந்தனைகள் கொடுப்பாங்க. ஆனால் நிபந்தனையவே ஒட்டு மொத்தமாக வச்சு அவங்கள வந்து அந்த மாநாடுகளை வந்து நம்ம நிபந்தனை எதுக்கு விதிக்கிறோம்? பாதுகாப்பாக முறையாக அது நடக்கணுன்றதுக்காக தான். ஆனால் நடக்கவே கூடாதுன்னு நிபந்தனைகள் கொடுத்தா அதை எப்படி செய்கிறது?
தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு வித்யா சேவாரத்னா விருது வழங்கும் விழா மதுரையில் நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று திருமாவளவன் கூறியது தவறில்லை என்றும், நடிகர் விஜய் மாநாடு நடத்தக்கூடாது என்பதற்காகவே பல்வேறு நிபந்தனைகளை விதிக்கின்றனர் என்றும் குறிப்பிட்டார்.
கட்சியை ஆரம்பிக்கிறவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது யதார்த்த நிலவரங்கள், கல இது எப்படி இருக்குது, என்ன இருக்குது, மக்கள் ஆதரவு எப்படி இருக்குது, மக்கள் யார் ஆதரிக்கிறாங்க, அதோடு தான் நம்ம வந்து முதல் முதல்ல இந்த கூட்டணி என்பதே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தான் அதை உருவாக்கினாங்க. ஒவ்வொருத்தருடைய சக்தியும் வந்து நமக்கு பிரிந்து கிடைக்கிற சக்திகள் வந்து அது பயன்படாமல் மக்கள் சேவைக்கு பயன்படாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் அன்றைக்கு வந்து ஒரு மெகா கூட்டணியை பேரறிஞர் அண்ணா உருவாக்கி இந்தியாவிலே ஒரு மாநில கட்சியினுடைய தலைமையில் ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேசிய கட்சிகள் தான் மத்தியிலும் ஆட்சியில் இருப்பாங்க, மாநிலத்திலும் ஆட்சியில் இருப்பாங்க. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எடுத்த அந்த முயற்சி தான் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்து ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு மாநில கட்சியினுடைய தலைமையில் ஆட்சி அதிகாரத்தை வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு இந்த மக்கள் தீர்ப்பு வழங்கினாங்க. ஆகவே அந்த அதிலிருந்து தான் அந்த கூட்டணி வந்து நம்ம பண்ணுறோம். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறதுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, உரிமை இருக்குது.